அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்மள நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்க மனிதர்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க, அவங்கள எப்படி திருப்திப்படுத்துறது, அவங்களுக்கு பொருத்தமான மாதிரி நம்ம எப்படி வாழ்றது, இப்படியே நிறைய பேருடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் அதுலேயே தான் இருக்கும். ஆனால் என்றைக்குமே மனிதர்களை திருப்திப்படுத்தவே முடியாது அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோதான் நல்லது பண்ணியிருந்தாலும் நம்ம ஒரு தப்பு பண்ணோன்னா அவங்க நம்ம பண்ண எல்லா நன்மைகளையும் மறந்துடுவாங்க. அந்த தவறு தான் அவங்களுக்கு நினைவில் இருக்கும். ஆனால் நம்ம எவ்வளோ தவறுகள் பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு தௌபா செஞ்சோன்னா நம்ம தவறுகள் எல்லாத்தையுமே நம்மளை படைத்த இறைவன் மறந்துடுவான். நம்ம செய்த தௌபாவை மட்டும் நினைவில் வைத்து நம்மளை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அப்போ நம்மளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் இறைவனை திருப்திப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா, நம்மளுடைய காரியங்களை இறைவன் பொருந்திக்கிறானா, இப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய கவனம் இருக்கணுமே தவிர மற்ற மனிதர்களுக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா இறைவன் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்றான்னா, நிச்சயமாக மீண்டும் மீண்டும் தௌபா செய்து யார் அவங்களே அவங்களே சுத்தப்படுத்திக்கிறாங்களோ அவங்கள நான் நேசிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ நம்ம பாவம் செய்தாலும் சரி, நம்ம இறைவனுக்கு மாறான விஷயங்களை செஞ்சிட்டாலும் சரி, இறைவன் கிட்ட வந்து நம்ம தௌபா செய்தோன்னா, அதாவது எப்படி தௌபா செய்யணும், திரும்ப அந்த பாவத்தை செய்ய மாட்டேங்கிற ஒரு முழு உறுதியோடு நம்ம அந்த தௌபா செய்யும் போது இறைவன் முன்னாடி செய்த தவறுகள் எல்லாத்தையும் மன்னித்து நம்மளை ஏற்றுக்கிறான்.